Hey team, welcome back to our channel. அதாவது ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸ். நான் அதாவது இன்னைக்கு வந்துட்டு நம்ம பிரசனாவும் இல்லை, நம்ம மச்சான் பித்தி வேணும்னு இல்லை, ரெண்டு பேரும் ட்ரைனிங்காக மும்பை டெல்லி ரெண்டு பேரும் போயிருக்காங்க. ஸோ அதுக்கு பதில் இப்போ யார் கேமராமேன்னா பிரசனாவோட தம்பி பிரவீன் தான் எடுத்துக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஆளுக்கு பர்த்டே. அந்த பர்த்டே யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே பாருங்க, இவங்க எல்லாம் தான் நம்ம கூட வராங்க. இதில் பர்த்டேன்னு ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்த்டே இருக்கான். அவன் தான் அவன். தம்பி பர்த்டே பாய், கமான்.
ரேட்டு முக்கியம்.
சிரிக்கிறேன், இங்க வாடா. ஸோ இவனுக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு பர்த்டே. அதாவது பர்த்டேனா ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருக்கிறதுக்கு இவனே எல்லாரும் ஸ்டேட்டஸ் போட சொல்லி போட்டுட்டு இருக்கான்.
ஆமா, இன்னைக்கு வந்து மாப்பிள்ளைக்கு பிறந்த நாள், ஹாப்பி பர்த்டே மாப்பிள்ளை.
கை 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 கொடுத்தா கை கொடுறா, என்ன கை கொடுக்க மாட்டேங்கிற?
ஏய் இங்கேயே இங்கேயே மணி ஆயிடும், வாங்க போ.
இன்னில இருந்து ஒரு புதுசா ஒரு ஆள் நம்ம இதுல வந்திருக்கா. இன்னைக்கு தான் நம்ம சேனல்ல அண்ணன் நிக்கிறாரு பாரு.
எனக்கு உங்க கம்பெனில ஒரு வேலை வேணும்.
குரலுக்கு சம்மந்தமே கிடையாது. பேசுறாங்க, அங்க பேசு பேசு.
இவர் வந்து பாலு, இவர் வந்து பேட்டு.
இவர் வந்துட்டு சரி வாங்க, இதுக்கே டைம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம போயிட்டு சீக்கிரமா வரணும், ஓகேவா? வாங்க போலாம். ஸோ எங்க போறாங்கிறது வந்துட்டு சர்ப்ரைஸ். அது எதுல போறாங்கிறது வந்துட்டு பிரசனா இல்லாததுக்கு பிரசனா வண்டி எடுத்தாச்சு, சீனி வண்டி, அது நம்ம பர்த்டே பாயோட வண்டி. சரிதானா? வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம், போலாமா? வண்டியில போறப்ப ஹெல்மெட் என்னைக்குமே எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
ஆஹா.
நம்ம இப்போ எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம சூரக்கோட்டை வந்துட்டு பரமானந்த ஐயனார் கோயில்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு ஒரு கோயில் இருக்கும். ஸோ இந்த கோயில் வந்துட்டு இந்த லைன்ல உள்ள எல்லாத்துக்குமே, அதாவது தஞ்சாவூர்ல இந்த இந்த ரோட்ல போற எல்லாருமே இந்த கோயில் வந்துட்டு தெரியும். ஸோ ஒரு சூப்பரான கோயில், நல்ல ஒரு பவர்ஃபுல்லான கோயில். ஓகே, ஸோ நம்மளும் இங்கே கும்பிட்டுட்டு அப்படியே அடுத்து கிளம்புவோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம எங்க போறோங்கிறத அப்படியே கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல. Hundred percent professional.
டீம் நம்ம ஃபைனலி எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கிற மனோராக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்துட்டு யாரோட பர்த்டே ஸ்பெஷலா வந்தோம்னு பாத்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயனோட பர்த்டே ஸ்பெஷலா தான் வந்தோம். ஏன் சிவகார்த்திகேயன்னா அவன் சிவகார்த்திகேயன் சாரோட ஃபேனு. ஏண்டா உன்கிட்ட பேசதான் வர, இது எதுக்கு பேக் ஷாட்ல நிக்கிற, திரும்பி நின்னு அஜித்தா நீ உன்னை பர்த்டே ஸ்பெஷலா நாங்க உன்னை இங்க கூட்டிட்டு வந்ததை பத்தி நீ என்ன நினைக்கிற மாப்ள?
ரொம்ப பெருமையா இருக்கு. என் கூட எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
அதோட அதோட ட்ரீட் எப்ப ட்ரீட் எப்ப
கேளு. அடுத்த பர்த்டேக்கா?
என்ன இது?
அடுத்த பர்த்டே நீ கல்யாணம் பண்ணிட்டு ஓட்டனா
வந்து வாங்கி தரேன்.
அது நடந்தா பாத்துக்கலாம்டா.
கௌசா வாங்கி தரேன் எல்லாருக்கும்.
இழுத்துட்டு ஓடிடுவோப்பா நீலாம்.
ஏ நைட்டு எல்லாருக்கும் கௌசாயம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டான்.
கௌசாய் வந்தா கேக் வெட்டுறோம். இல்ல இல்ல, கௌசாய் வந்தா கேக் வெட்டுவோம் நாங்க. கேக் கிடையாது.
ரைட்டு.
சாப்பிட்டுட்டு தான்
ஏ கௌசாலே கேட்கட்டும்.
என்ன ஆல்டர் பண்ணி வைக்கிறியா? அப்பல கொஞ்சம் பட்ஜெட் கம்மியா இருக்கு, கேக்குக்கும் நீயே காசு கொடுத்துட்டேன்னா நல்லா இருக்கும். பஸ்ஸை வேணா எடுத்து பாத்துக்கோ, ஒரு ரூபா
ஏய், இது சூப்பர் ஐடியாங்க,
ஏண்டா
இல்ல,
சூப்பரான ஐடியா.
அவன் பர்த்டேக்கு அவன்கிட்டே காசு கேக்குறியா செல்வா, என்னடா இது?
இருநூறு ரூபா மட்டும் போட்டு வாங்கிக்காம.
கேக்கே நூத்த நூத்தம்பது ரூபா தான்டா.
அப்புறம் போயிட்டு
நீ பெட்ரோல் செலவும் சேர்த்து கேக்குற இல்ல, நீ அவனுக்கு பர்த்டே கேக் வேற வெட்டுறங்கிற. ரொம்ப மனோரா பீச்ல வந்துட்டு இங்க வந்துட்டு போட்டிங்லாம் இப்ப புதுசா விட்டுருக்காங்க. முன்னாடி நாங்கெல்லாம் வந்தப்பெல்லாம் இந்த அளவு டெவலப் ஆயிருக்குது. ஸோ இப்போ நல்லா சூப்பராகவே டெவலப் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு போட்டு போதா. ஸோ இந்த போட்ல வந்துட்டு நீங்க போறதுக்கு வந்துட்டு நூறுரூவா, சின்னவங்களுக்கு வந்துட்டு ஐம்பது ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதே மாதிரி இங்க படகு சவாரி. இன்னும் ஃப்ரண்ட்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அங்கே முன்னாடிலாம் அந்த மனோரா அதெல்லாம் இருக்கு பாருங்க, அங்கே வந்துட்டு நீங்கள் உள்ளே போகிறதுக்கு டோக்கனு. அப்புறம் இன்னும் முன்னாடி போனீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்துட்டு ஒரு பூங்கா மாதிரி இருக்கு. அந்த பூங்காலையும் நீங்கள் சின்ன பிள்ளைங்களோட வந்து விளாண்டீங்கன்னா விளாட்லாம். என்ன கொஞ்சம் இடம்லாம் நீட்டாக இருக்காது, மற்றபடி அதுவெல்லாம் ஓகே. இங்கெல்லாம் வந்தால் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஸோ வாங்க, இவங்க எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்கலாம், நம்மளும் அப்படியே போகலாம். நூறு ரூபாய்க்கு அந்த கடைசி வரைக்கும் நம்மளை வந்துட்டு அங்கே கூட்டிட்டு போயிட்டு வருவாங்க போல. ஸோ அங்கே வந்துட்டு ஒரு எல்லை வச்சிருக்காங்க, அது வரைக்கும். என்னடா
இங்க வா, இங்க வா, இங்க வா, சீக்கிரம் வாங்க.
நம்ம பார்த்துட்டோம்.
பாத்துட்டு கண்டுபிடிச்சிட்டோம் அவங்கள. வாங்க, இங்கதான் கண்டுபிடிச்சிருக்கோம் அவங்கள.
யாரடா?
கடல் கனிய பாருங்களேன்.
ஏ இங்க வர்றா, யாரா அது? கடல் கண்ணியே அழகா செதுக்கி வச்சிருக்காங்க.
காம பிசாசா இருக்கு.
அது என்ன மூஞ்சி மட்டும் கொஞ்சம் தினுசா இருக்கு.
மண்டவோடு மண்டவோடு
அது மண்டவோடு டெவில் டெவில்.
ஏ முடியவாது அழகா வரைங்கடா.
நெட்டைக்கு பொண்ணு பார்த்தாச்சு ஃபைனலி.
நெட்டா உன் பர்த்டே அதுவும் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்தாச்சுடா.
நெக்ஸ்ட் இயர் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நாம.
அடுத்த வருஷம் கல்யாணத்துக்கு வந்துட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க. ஏ உட்கார்றா.
கெட்டி மேலம் கெட்டி மேலம்.
செல்வா யார் வரைஞ்சி வச்சிருக்கா? ஏ செல்வா கேக்குறான்டா, யாருன்னு சொல்லுங்கடா.
யார் அந்த பிள்ளை நல்லா இருக்கு. நம்மள கேட்டியா?
செல்வா இருந்தாலும் உங்க ஆட்சிக்கு ஒரு அளவு இல்லை, நல்லா இருக்குங்கிற பத்தியா நின்னு.
ஆம்பளை வைப்பு. ஆனா என்ன கொஞ்சம் மண்டை ஓடா இருக்கு, மூஞ்சி மட்டும் தெரிஞ்சிருக்கு.
சமைச்சிருக்காங்க யாரோ வந்து.
ஸ்மைலி ஆக்கி விட்டுருவோம் நம்ம. இருங்க, சரிம்மா. இல்ல புள்ள மூஞ்ச பாருமா, மூஞ்ச புள்ள மூஞ்ச பாருமா பிள்ளை.
சிரிக்குது. மூஞ்ச பாரு மூஞ்ச.
அவ்வளவுதான், இனிமே இவங்க வந்துட்டு போட்டோ ஷூட் ஆரம்பிக்க போறாங்க. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் எப்படி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதை முடிச்சுட்டு தான் இனிமே எல்லாம் வருவாங்க. ஸோ நம்ம அப்படியே முடிஞ்ச வரைக்கும் சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்க கண்டினியூ பண்ணுவோம். இப்போ என்னடா எங்கடா போகணும் உங்களுக்கு? குளிக்கிறாங்க, அங்கே போகணும். அங்கே போய் பைத்தியக்காரா.
நான் மெரினா பீச் மாதிரி இருக்கும்.
ஆ ஆ இந்த இங்கே வேணா குளிய.
ரோடுக்குள்ள புள்ளியா
அந்த இடத்துல இருந்து இந்த செடி இருக்குல்ல, இந்த இடம் வரைக்குமே கொஞ்சம் அழு அழுக்காவும் குப்பையோ நிறையா கிடந்துச்சு. ஸோ அதை தாண்டி அப்படியே நாங்கள் இப்படி சுற்றி இந்த இடத்துல வந்தோம். ஸோ இந்த இடம் பீச்சு பாருங்க, சூப்பராக இருக்கு. ஸோ இங்கே வந்துட்டு தரமாக இருக்கு. அப்போ சொன்னேன்னா அந்த ஒரு போட்டு, அந்த போட்டு இந்த பாருங்க இப்போ தான் வருது. நல்லா இருக்கும் போல் போட்டு சவாரி. ஸோ நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு நூறுரூவா, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஐம்பது ரூபா. டீம் நம்ம வந்துட்டு அப்படியே பீச்சை பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததை நம்ம வந்துட்டு மனோராக்கு போகிறோம். அப்படியே வாங்க, அப்படியே உள்ளே போய் என்ன இருக்கு எதாவது இருக்குங்கிறத எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்க்கணும். வாங்க நம்ம அப்படியே இதை தாண்டி அப்படியே இங்கே வந்தோம்னா இது மேலே நீங்கள் அப்படியே ஏறலாம். நம்ம பயிலோலாம் ஏற்கனவே ஏறிட்டாங்க, இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஓகே வாங்க மேலே போய் வியூவை பார்க்கலாம். யோ இது என்னையா சரியா பண்ற? ஏப்பா சூப்பர்யா, இது வந்துட்டு உன் திறமையா. இது மேலே வந்து நம்ம அப்படியே ஒரு வியூ பார்த்தோம்னா சூப்பராக இருக்கு.
இப்போ அடுத்தது நம்ம அப்படியே இங்கே மேலே போகலாம். ஐயா உன்னை யாரோ கூப்பிட்றாங்க ஐயா, கொண்டராஜான்னு. ஏ உன்னை எலும்புங்கிறான் ஐயா. ஏன்டா பேய் மாதிரி இருக்கீங்க ரெண்டு பேரும்? இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் எல்லா வீடியோலையும் பார்க்குற மாதிரி காதலர்கள் பேரை பொறிச்சு வச்சிருக்காங்க
யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
பாருங்க. அது அவங்களே சொல்றாங்க, ரெண்டு கப்புள்ஸ் நிக்கிறாங்க. என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்?
அவனை கவனிச்சியா? கொஞ்ச நாள் ஆள் மாறிக்கிட்டே வரான். டிவியில சமையல் குறிப்பு போட்டா ஓடி போய் பாக்குறான்.
இதை தாண்டி அப்படியே இன்னொரு ஒரு மாடி மாதிரி இருக்கு. ஸோ இதுல அப்படியே நம்ம இன்னும் ஏறி போகலாம் போல. வாங்க அப்படியே போய்கிட்டே இருப்போம். ஸோ இங்கேருந்து இந்த மனோரா வந்துட்டு நீங்கள் ஃபுல் வியூவில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலேயும் நம்ம இன்னும் கொஞ்சம் போகலாம். பட் ஆனால் அதுக்கு மாடிப்படி இருக்குது, ஆனால் அது பூட்டி வச்சுருக்காங்க. இன்னும் போனால் எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்க. இந்த வழி தான், பட் ஆனால் அந்த வழி வந்துட்டு மூடி இருக்கு. ஸோ நம்ம மறுபடியும் கீழே போய் அந்த பெரிய ஒரு ரவுண்ட் இருந்துச்சு, அதில் போய் சுற்றி பார்க்கலாம் வாங்க.
எப்படி நின்று பாத்தீங்களா? ஓ வாசல் நின்று கள்ளதி நம்ம அடி கள்ளதி அடிக்கிறாங்க.
அவ்வளோதான், உள்ளே போயிடுச்சு. டீம் நம்ம அப்படியே மனோராவையும் சுற்றி பார்த்தாச்சு. ஸோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு உள்ளே ஒன்றும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. சும்மா சுற்றிட்டே இருக்குது. பழைய காலத்து பில்டிங், பழைய காலத்து ஒரு இடம் அப்படிதான் தோணுது. மற்றபடி இதில் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக பார்க்குற மாதிரி இல்லை. சின்ன பிள்ளைங்க வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் இல்லை. சும்மா நம்ம அந்த காலத்து இடம்னு சுற்றி வேணால் பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி பார்க்கு, பீச்சு, அப்புறம் அந்த போட்டிங்கு அதெல்லாம் மட்டும்தான் இருக்குது. பார்த்துட்டு சொல்லலாம். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ அடுத்து கிளம்புற நேரம் வந்துருச்சு, சரிதானா? ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.